Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வீட்டில் வந்து ஒரு கெட்டது நடக்க போகுதுன்றதை நம்ம முன்கூட்டியே எப்படி வந்து தெரிஞ்சுக்கலான்னு சாணக்கியர் கூற்று கூறினதை கூற்றை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது வந்து நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து வீட்டில் வந்து இருக்க துளசி செடி துளசி செடி வந்து வாடினா பேசிக்காகவே எல்லாம் சொல்லுவாங்க, துளசி செடி வாடினா வந்து குடும்பத்துக்கு ஆகாதுன்னு. அது வந்து எப்படின்னா நம்ம நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு பெரிய பொருளாதார நெருக்கடி வரப்போகுதுன்றதை வந்து காட்டுறதுக்கு தான் வந்து துளசி செடி வாடி போகும். அப்புறம் வந்து வீட்டில் வந்து எப்பயுமே வந்து ஒற்றுமையாக இருக்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு இல்லை குழந்தைங்கன்னா நல்லா ஒன்றா விளாண்டுட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க எல்லாமே சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ பயங்கரமாக பிரச்சனை நடந்துச்சுன்னா சண்டை போட்டுகிட்டே இருக்க இடத்துக்கு வந்து லட்சுமி தேவி வந்து வரமாட்டாங்க. அதனால் வந்து அதுவும் வந்து நமக்கு ஒரு பொருளாதார நெருக்கடி வரப்போகிறது வந்து சுட்டி காட்டுது. அப்புறம் கண்ணாடி பொருட்கள் கண்ணாடி பொருட்கள் உடஞ்சி போகிறது, திடீர்னு கை தவறி விழுந்தாலும் சரி, குழந்தைங்க தள்ளி விடுறது, அந்த மாதிரி எதாக இருந்தாலும் வந்து அது வந்து ஒரு சிம்பாலிக்காக நமக்கு சொல்கிறது என்னென்னா, உங்கள் வீட்டில் வந்து ஒரு கெட்டது நடக்க போகுதுன்றதை வந்து சிம்பாலிக்காக சொல்கிறது. இதெல்லாம் வந்து சாணக்கியர் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து நெக்ஸ்ட் வந்து நம்ம எப்பயுமே வந்து பூஜை செஞ்சு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டே இருப்பாங்க சில வீட்டில். திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்மளால சரி, அதாவது நம் அப்படியே சாமி கும்பிட்றது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டே போயிடுவாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த சாமியவே துடைக்காம டஸ்ட்டு அடைஞ்சி விளக்கேற்றாம அந்த மாதிரிலாம் வந்து நம்ம மெயின்டைன் பண்ணாமல் விட்றோம் விட்ருவோம். அந்த மாதிரி இருந்தாலும் வந்து அதுவும் வந்து கெட்டதை வந்து குறிக்கிறது தான். அதுலேயும் வந்து கெட்டது தான் நடக்க போகுது அப்படின்றது. அப்புறம் நம்ம வீட்டில் வந்து பெரியவங்களாம் இருப்பாங்க. அவங்களெல்லாம் வந்து அவங்கள வந்து நம்ம வந்து அவமரியாதையாக நடத்துறது. அப்போ அந்த மாதிரி நடத்துனா லக்ஷ்மிக்கு பிடிக்காது, வீட்டை விட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால தான் நம்ம முன்னாடி இருந்தே எல்லாமே வந்துட்டு பெரியவங்களை மதித்து நடங்க மதித்து நடங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி இருந்தாலும் வந்துட்டு நம்ம வீட்டுக்கு வந்து ஏதோ ஒரு பொருளாதார இழப்பு வருதுன்னு அர்த்தம். இதெல்லாம் நம்மளே சரி பண்ணிக்குவோம். ஓகே, இது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னோடய சேனல் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங். பாய்.